குரோம்பேட்டையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மான விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சியின் மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மானங்களை விளக்கும் வகையில் தெருமுனை கூட்டங்கள் 1000 இடங்களில் நடத்த வேண்டுமென அக்கட்சியின் தலைவர் MH Jawahirullah அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகுப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் SK Zakir Hussain அவர்களின் ஆலோசனையின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் குரோம்பேட்டை பகுதியில் பல்லாவரம் தெற்கு பகுதி தலைவர் அப்துல் அஜீஸ் தலைமையில் பகுதி பொருளாளர் சையது முகமது தொகுப்புரையில் பகுதி செயலாளர் தமிம் அன்சாரி வரவேற்புரையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சலீம்கான் மற்றும் SMI மாநில பொருளாளர் ஆவடி அஜீஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மானம் விளக்க உரையாற்றினர். மேலும் இதில் குரோம்பேட்டை பகுதி 27வது வார்டுக்குட்பட்ட சாஸ்திரி காலனி, சேம்பர்ஸ் காலனி மற்றும் கோதண்டன் நகர் உட்பட பகுதிகளில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்களுக்கு வீட்டு பட்டா வழங்குமாறு மற்றும் குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் இடையூறாக இருக்கும் மதுபான கடையை உடனடியாக அகற்றித் தருமாறு, குரோம்பேட்டை GST சாலையில் நீண்ட காலமாக வாகனம் திரும்பி செல்வதற்கு பயன்பாட்டில் இருந்த சரவணா ஸ்டோர் போக்குவரத்து சிக்னலை மீண்டும் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் செல்வதற்கு திறந்துவிடுமாறும் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினர். நடைபெற்ற தெருமுனை கூட்டம் கிளை நிர்வாகிகள் ரஜபுதீன், அப்துல் ரகுமான், சுல்தான், முகமது ரஃபிக், சையது நபாபுதீன், ஷேக் முகமது அலி, முகமது ஹசன், முகமது ரஃபிக், ரிஸ்கான், சையது முகமது வஜிர்தீன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் குரோம்பேட்டை பகுதி ஜமாத்தாரர்கள் உட்பட ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் தமுமுக பகுதி செயலாளர் ஷாதிக் ரஃபூக் நன்றி உரையாற்றினார்.